எல்லாருமே ஆகஸ்ட் 21க்காக, அதாவது தவெகவினுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் இவங்க எல்லாருமே ஆகஸ்ட் 21க்காக பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நாள் இன்னைக்கு முடிவடைஞ்சிச்சு. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆகஸ்ட் 21ஆம் தேதி இன்றைக்கு தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க நடத்துறோம்னு சொல்லி நான் சொன்ன டைமை விட ஏர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணி அந்த மாநாடை அற்புதமா செஞ்சு முடிச்சிருக்காங்க. தவெக விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தயவு செஞ்சு சின்ன குழந்தைகள், தாய்மார், குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய தாய்மார்கள், கர்ப்பிணிகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் யாருமே வர வேண்டாம், வீட்டுல இருந்து நேரடியாவே இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதோட ப்ரீ பிளான் பாத்தீங்கன்னா 1 மந்த், ஒரு மாத காலமா வந்து அதனுடைய அந்த மேடை அமைக்கிறது, அந்த இடங்களை வந்து அமைக்கிறது எல்லாமே வந்து ஒரு மாத காலமா நடந்துட்டு இருந்துச்சு. எல்லாமே தண்ணீர் வசதியிலிருந்து, மருத்துவ வசதியிலிருந்து, கார் பார்க்கிங் வசதி வரைக்கும் எல்லாமே அவ்வளோ நீட்டா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மருத்துவர்கள் பாத்தீங்கன்னா 2 பக்கம் 10 10 கிளினிக் வச்சு செவிலியர்கள் அவ்வளோ செவிலியர்களை இறக்கியிருக்காங்க. 45க்கு மேல வந்து ஆம்புலன்ஸ் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆச்சு திடீர்னு சொல்லி வந்து ஒரு மயக்கம் அடைஞ்சு விழுந்துட்டாங்க, ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா கார்டியாக், ஆர்த்தோ ரெண்டுமே வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா திடீர்னு யாருக்காச்சும் அடிபடலாம், இல்ல ஹார்ட் இந்த கூட்டத்துல நெரிசல்ல வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம், எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரோன் மூலமா வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொண்டு வர மாதிரி வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டத்துக்குள்ள வந்து அந்த வந்து முதலுதவி பண்றதுக்கு வரைக்கும் வந்து எல்லா எந்த கூட்டத்துக்குள்ள எங்கன்னு சொல்லி பார்த்து பண்றதுக்கு வந்து எல்லாம் எடுத்துட்டு போய் பண்றதுக்கு வந்து டைம் கரெக்டா இருக்காது அப்படிங்கிறதுக்காக வந்து ட்ரோன் மூலமா வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட வந்து எடுத்துட்டு வர மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. தவெக கொடி வந்து கொடிக்கம்பம் அமைச்சிருந்ததுல இருந்து ஒரு கம்பி வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல நின்னா ஒரு இனோவா கார் மீது வந்து விழுந்துருச்சு. விழுந்தது வந்து கார் அப்படியே வந்து சுக்கு நூறா நொறுங்கிடுச்சு. அந்த காரின் உரிமையாளர் வந்து ரொம்பவும் கண்கலங்கி அப்படியே நின்னாரு. தவெகவினோட தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புது கார் வாங்கி தரலாம் அப்படிங்கிறத வந்து அந்த இதை வந்து கொடுத்து அனுமதி இது அந்த நான் வாங்கி தருவேன் அப்படிங்கிற வந்து விஷயத்த வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் நாகையில இருந்து வந்த ஒருத்தருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. சில பேர் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. ஏன்னா காலைல 10 மணிக்கே பாத்தீங்கன்னா 25% வந்து அந்த இடங்கள் வந்து ஃபில் ஆயிடுச்சு. அவ்வளோ பேர் வந்து டூ வீலர்லயும் கார்லயும் வேன்லயும் பஸ்லயும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எக்கச்சக்கமான மக்கள் வந்திருக்காங்க. சுங்க வரி ரத்து செய்யப்பட்டிருக்கு. அவ்வளோ மக்கள் வந்து அந்த காலையிலேயே வெயில்ல வந்து இருந்ததுனால நிறைய பேருக்கு வந்து மயக்கங்கள்லாம் வந்திருக்கு. இதுக்காக வந்து இந்த இதெல்லாம் தடுக்கிறதுக்காக குளுக்கோண்டி, இந்த தண்ணீர் வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க, ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி நிறைய வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இந்த தண்ணீர் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து 1000 பைப்புகள் வந்து அமைச்சிருக்காங்க. கடந்த முதல் மாநாட்டுல தண்ணீர் பிரச்சனை தட்டுப்பாடு வந்ததுனால இந்த வாட்டி அந்த மாதிரி வராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுல 1000 பைப்புகள் அமைச்சு இதுல 4 பிரஷர் பம்புகள் நம்ம நாட்டுல கிடைக்காம ஜெர்மனில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வச்சிருக்காங்க. இதுல கார் பார்க்கிங் 80,000 கார்களுக்கு மேல பார்க் செய்யற அளவுக்கு அந்த இடங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. விஜய், அதாவது தவெகவினோட தலைவர் விஜய் வந்து ரேம்ப் வாக் பண்ற இடம் 350 மீட்டர் நீளம் உள்ள அளவுக்கு பண்ணிருக்காங்க. இதோட 2 பக்கமும் 10-10 அடி கேப் விட்டு இரும்பு கம்பிகளால வந்து அடைச்சிருக்காங்க. ஏன்னா கடந்த மாநாட்டுல ரசிகர்கள், தொண்டர்கள் இவங்க எல்லாருமே வந்து மேலே ஏறி அவரை நெருங்க வந்ததால் இந்த வாட்டி அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 2 பக்கமும் 10 அடி 10 அடி வச்சு கேப் விட்டு ரொம்ப உயரமா இரும்பு கம்பியால வந்து வச்சிருக்காங்க. ஆனாலும் அதையும் மீறி தொண்டர்கள், ரசிகர்கள் அவரை வந்து நெருங்கி அவர்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் மாலை போடுறதுக்கு வந்தாங்க. மாலை போட வந்தவங்க எல்லாத்தையுமே மாலையை வாங்கி தவெகவினோட தலைவர் வந்து மறுபடியும் அவங்களுக்கே அந்த மாலையை போட்டு விட்டாரு. வாங்கி அந்த தவெகவினோட கொடியை வாங்கி அந்த துண்டுகளை வாங்கி அவர் தலையில தலப்பாகையா கட்டிக்கிட்டாரு. இந்த மாதிரிலாம் நிறைய விதங்கள் நடந்துச்சு. அவர் வந்த உடனே பாத்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் வந்து அந்த அவர் என்ட்ரி கொடுக்கும் போது அந்த மதுரையே வந்து அப்படியே வந்து அதிர்ற மாதிரி இருந்துச்சு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே விஜயனுடைய அம்மா அப்பா 2 பேருமே வந்து மேடைக்கு வந்துட்டாங்க. இவர் வந்த உடனே இவருக்கு மரியாதை கொடுக்கும் விதமா அந்த மேடையில இருந்த அனைத்து அதிகாரிகளும் எழும்பி அவருக்கு மரியாதை கொடுத்தாங்க. இவர் ஒவ்வொருத்தருக்கா வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கா கை குலுக்கிட்டு வரும்போது அவருடைய அம்மா அப்பா வந்து எழும்பி நிக்கிறாங்க. எழும்பி நின்னதை பார்த்துட்டு அவங்க 2 பேரும் அணைச்சு அப்படியே வந்து உட்கார வைக்கிறாரு. நீங்க எழும்பி நிக்க கூடாது, உட்காருங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி நிக்கிறாங்க. பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே உட்காருங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா அவங்க உட்கார்றாங்க. அவங்க அதுக்கப்புறமா அவங்க அம்மா அப்பா 2 பேருமே அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அதுக்கப்புறமா அவர் ரேம்ப் வாக் பண்றாரு. பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இவர் வந்து பேச வராரு. கிட்டத்தட்ட 46 நிமிடங்கள் பேசுறாரு இவர். இந்த 46 நிமிடங்கள்ல பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் ஒருத்தர் விடாம அத்தனை பேரையும் வச்சு செஞ்சுட்டாரு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன சொல்லிருக்காருன்னா, அரசியலும் சரி எனக்கு சினிமாலும் சரி பிடிச்சது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவருடைய வழியில தான் அவருடைய வழியில தான் நடப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து மோடி அவர்களை வந்து தாக்கி பேசிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடிஜி அவர்கள் வந்து 3வது தடவையா வந்து பொறுப்பேற்றிருக்கீங்க, 2029 வரைக்கும் சொகுசு பயணம் போறதுக்கு வந்து பிளான் பண்ணிருப்பீங்க, உங்களால நீட் தேர்வு ரத்து செய்யப்பட முடியுமா? அந்த நீட் தேர்வுனால மக்கள் வந்து எந்த அளவுக்கு கலங்குறாங்க கதறாங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. தாமரை இலையில தண்ணீரே ஒட்டாது, ஆனா அதுக்கப்புறம் இப்படி மக்கள் ஒட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. நம்மளுடைய முதல் கொள்கை எதிரி வந்து பிஜேபி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய அரசியல் எதிரி டிஎம்கே, அதாவது திமுக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவங்க மட்டும்தான் ஒரே இந்த 2026ல 2 பேருக்கு மட்டும்தான் போட்டி, டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மோடியை வந்து ஃபர்ஸ்ட் கொள்கை எதிரின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாரு. அவர் வந்து எதை வேணுமோ அதை செய்ய மாட்டார், தேவையானதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு வராரு. டிஎம்கேக்கு வந்துட்டு what uncle, this is wrong uncle அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களை கலாய்ச்சி பேசியிருக்காரு. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நான் ஒண்ணு கேட்கிறேன், உங்க ஆட்சியில நியாயம் இருக்கா? நேர்மை இருக்கா? சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கா? பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா மட்டும் போதுமா? அந்த பெண்களுக்கு எங்க வந்து பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இப்படி பேசிட்டு இருக்கவே பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட வந்து என்ன அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கேக்குதா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறார். கேட்ட உடனே மக்கள்ல இருந்து அவ்வளவு கூச்சல் கூச்சல் போட்டோன்னு அவர் சொல்றாரு, இந்த முழக்கங்கள் வந்து ஒரு நாளை, இது சாதா முழக்கம் கிடையாது, ஒரு நாளைக்கு இடி முழக்கமா மாறும். இந்த இடி முழக்கம் ஒரு நாளைக்கு போர் முழக்கமா மாறும். 2026ல உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒவ்வொருத்தருக்கு மனசு விட்டு பேச போறேன் ஒருத்தர்கிட்டையும், அதுக்கப்புறமா இந்த முழக்கத்துக்கு அர்த்தம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த மதுரை மண்ணில் முதல்ல காலெடுத்து வைக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்தது வந்து நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிஎம்மா இருக்கும்போது யாருமே அந்த பதவிக்கு கனவுல கூட ஆசைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பா அது நடக்காதுன்னு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. ஆனா அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கும் போது அவருடைய எதிரியான ஒருத்தர், என்னோட நண்பர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார், அவர் திருப்பி வர்றது வரைக்கும் அவருடைய பதவி வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அரசியலும் சரி சினிமாலும் சரி பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர் கூட நான் பழகுனது கிடையாது. ஆனா இந்த மதுரை மண்ணில பிறந்த என்னுடைய அண்ணன் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கிட்ட நான் பழகிருக்கேன். அவர் பிறந்த மண், அவரை மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தை வந்து என்னுடைய அண்ணன் சொல்லி ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த மாநாட்டுல வேட்பாளர் பட்டியலை வந்து நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய், மதுரை மத்தி விஜய், திருவொற்றியூர் ஒவ்வொரு ஏரியாவும் சொல்லி எல்லா தொகுதிகளையும் விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்றாரு. உங்க 234 தொகுதிகளையும் நிற்கக்கூடியது விஜய். இதுல உங்க வீட்டுல ஒருத்தர் தான் வேட்பாளரா இருக்க போறாரு. நீங்க அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. என்ன வந்து அண்ணனா தம்பியா நினைக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் சகோதரிகளோட குழந்தைகளுக்கும் நான் தாய்மாமனா தான் என்னைக்குமே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க வந்து எல்லாருமே என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகள். உங்க வீட்டு ரேஷன் கார்டுல என்னோட பேர் இல்லாம இருக்கலாம், என்னுடைய வீட்டு ரேஷன் கார்டுல உங்களோட பேர் இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாருமே ஒரு வீட்டு பிள்ளைகள். நீங்க நினைச்சா கண்டிப்பா வந்து 2020ல இந்த தலையெழுத்தையே மாத்த முடியும்.
2026ல கண்டிப்பா நம்ம வந்து தவெக தான் அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுவோம். தவெக வந்துச்சுன்னா உடனே வந்து பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, முதியவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட கட்சியில கூட்டணி வச்சுக்கிறதுக்காக விரும்புவங்களுக்கு அரசியல்லையும் பங்கு உண்டு, அதிகாரத்திலையும் பங்கு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா எல்லா கட்சியினரையும் வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்க 2026ல தவெக வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? 2026ல மொத்தத்திலே வந்து மாறும், இது வரைக்கும் இருந்தது இல்லாம எல்லா இதுவுமே இது மாறப்போகுது, தவெக ஆட்சி அமைச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து இதுல வந்து பெரிய மாற்றங்கள் நம்ம நடக்க போகுது, நம்ம கொலை கொள்ளைகள் வந்து குறைய போகுது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.